திடீரென விவகாரத்து செய்த ஏ ஆர் ரகுமான் சாய்ரா தம்பதி மகள் போட்ட பதிவு. தமிழ் சினிமாவிலேயே அடுத்தடுத்து மிகவும் பரபரப்பான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. ஜெயம் ரவி ஆர்த்தியோட விவகாரத்து பிரச்சனை இது முடிந்து தனுஷ் நயன்தாரா பிரச்சனை இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது நேற்று இரவு வந்த ஷாக்கிங் தகவல், அதாவது இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் சாய்ரா இவங்களோட விவகாரத்து தான். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஏ ஆர் ரகுமான் சாய்ரா இருவரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு கத்திஜா, ரஹிமா, அமீன் என மூன்று பிள்ளைகள் இருக்காங்க. இதுல கத்திஜாவுக்கு திருமணமாகி இவங்க தன்னுடைய கணவரோட வசித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இவங்களுடைய விவகாரத்து தகவல் அப்படின்றதும் வெளியாகி இருக்கு. இருபத்தி ஒன்பது வருடங்கள் திருமணமாகிய நிலையில ஏ ஆர் ரகுமான் மற்றும் சாய்ரா இருவரும் பிரிஞ்சிருக்காங்க. இது குறித்து சாய்ரா ஒரு அறிக்கை வெளியிட ரகுமான் தன்னுடைய Instagram பேஜ்ல முப்பதை அடைய விரும்பினோம்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஜெயம் ரவி ஆர்த்தி விஷயத்துல ஜெயம் ரவி தான் தானா முன்வந்து ஆர்த்திக்கு டிவோர்ஸ் கொடுத்ததாகவும் ஆர்த்திக்கு இதுல எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது இதோட கனெக்ட் ஆகுற மாதிரி நெட்டிசன்கள் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக முடிவுக்கு வந்துவிட்டது. நொறுங்கிய இதயங்களால் கடவுளோட சிம்மாசனமே ஆடிவிடும், உடைந்தது இனி மீண்டும் ஒன்று சேர வாய்ப்பில்லைன்னு ரகுமான் சொல்லியிருக்காரு. உங்களோட அன்புக்கும் இந்த நேரத்துல எங்களோட பிரைவசியை மதிப்பதற்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றின்னு தெரிவிச்சிருக்காரு. ஏ ஆர் ரகுமானோட இந்த பதிவிற்கு கத்திஜா கை எழுப்பி கும்பிடுவது போல பதிவு ஒண்ணு போட்டிருக்காங்க. இப்படி சூழல் இருக்க தமிழ் சினிமாவுல அப்படி என்னதான் நடக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி போக ரொம்பவே ஒரு பரபரப்பான சூழ்நிலை உண்டாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.